வணக்கம். உங்க எல்லார்கிட்டயும் நான் ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேன். என்ன உதவின்னு பாத்தீங்கன்னா, இது உதவி கூட கிடையாது, நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம்னு நான் நினைக்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் மகா பெரியவர் சொன்ன ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன கண்டென்ட்டோ நான் அதுக்குள்ள வரேன். மகா பெரியவர், நம்ம மகா பெரியவர் என்ன சொல்வாருன்னா, ஒரு பெரிய ஃபேமஸான கோவில்ல போய் நீங்க விளக்கேத்துறதோ இல்ல அபிஷேகம் பண்றதோ இல்ல என்னென்ன ஆராதனை பண்ணாலோ இல்ல கோயிலுக்கு நீங்க கொடுக்கறது கிடைக்கிற பலனை விட ஒண்ணு கண்டுக்காம விட்டுருப்பாங்க பாத்தீங்களா ஒரு கோவில், அந்த கோவில்ல போய் நீங்க விளக்கேத்தினாலோ, பாழடைஞ்சு இருட்டா இருக்கக்கூடிய கோவில்ல போய் விளக்கேத்தினாலோ, இல்ல யாருமே கண்டுக்காம இருக்கிற இடத்துல ஜஸ்ட் ஒரு பெருக்கி ஒரு கோலம் போட்டு வந்தாலோ உங்களோட ஏழு ஜென்ம பாவங்கள் கழியும் அப்படின்ட்டு மகா பெரியவரே நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு கோவில்ல நம்மளும் ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணோம்னா நம்மளுடைய நம்மளுக்கு நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகாம இருக்கும், குழந்தை பிறக்காம இருக்கும், இல்ல வீடு கட்ட முடியாம இருக்கும், இல்ல வாகனம் வாங்க முடியாம இருக்கும், இல்ல நோய் நொடி வந்துகிட்டே இருக்கும், அந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை இருக்கும். அதுல இருந்தெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாம நம்மள கிருஷ்ணர் க- பெருமாள் வந்து க காப்பாத்தி கொண்டுட்டு வருவாரு. அது மாதிரி என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த ஒரு கோவில் வந்து ரெண்டு வருஷமா இந்த நிலையிலேயே இருக்கு. ஊரெல்லாம் சேர்ந்து இந்த அளவுக்கு கட்டிட்டாங்க. இன்னும் ஒரு பத்து லட்சம் ரூபாய் இருந்தாக்கா இந்த கோவில் நல்லா சூப்பரா ரெடி ஆயிடும். இந்த கோவிலுக்கு ஹெல்ப் பண்றதுனால நம்மளுக்கு என்னக்கா நடக்கும் அப்படின்னா, ஆக்சுவலி பலனை பார்க்காம தான் நம்ம செய்யணும். ஆனா கலியுகத்துல அது நடக்காது. நம்ம என்ன பலன் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, இந்த கோவிலுக்கு நம்ம கொடுக்குற ஒரு நூறு ரூபாயோ இருநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ நம்ம ஏழு ஜென்மத்துல செஞ்சு வச்சிருப்போம் பாத்தீங்களா. நம்ம மூதாதையர், நம்ம தாத்தா பாட்டி அவங்க எல்லாம் செஞ்ச பாவத்தெல்லாம் நம்மளுக்கு கண்ணுக்கே தெரியாம பனி மாதிரி உருக்கி அவர் எடுத்துருவாரு. சோ உங்களுக்கு ஒரு நூறு ரூபாங்கிறதோ இல்ல ஆயிரம் ரூபாங்கிறதோ ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனா இந்த கோயிலுக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அது உங்களோட வம்சாதி வம்சத்துக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அண்ணா வாங்கண்ணா, இந்த ஊரோட தலைவர் அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்குங்க.
ஓகே, இந்த ஊர் பேரு இதெல்லாம் சொல்லிடுங்க.
இந்த ஊர் பேர் வந்து ayarpadi, நெமிலி தாலுக்கா, ராணிப்பேட்டை மாவட்டம்.
ம் ம் ராணிப்பேட்டை மாவட்டம்.
ம் பெருமாள் கோவில், வெங்கடேஷ் பெருமாள் கோவில்.
இந்த கோவில் பேர் என்னன்னா?
ம் கிருஷ்ணன்.
வெங்கடேஷ் பெருமாள் கோயில். கோவில் அந்த ஊர் பேரே உங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆயிருக்கும். என்ன இழுத்துட்டு வந்த ஒரு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ayarpadi அப்படிங்கிறது. ayarpadi மாளிகையில் அப்படின்லாம் ஒரு பாட்டு எல்லாம் வரும் பாத்தீங்களா. அந்த மாதிரி அது மதுரால தான் அந்த கிருஷ்ணர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இருக்கு. ஆனா அதனோட ரிசம்பிளன்ஸா இங்க நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்துல காஞ்சிபுரத்துல இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு இருக்கு. நான் நிறைய பரிகாரம் பண்ணிட்டேன்க்கா, எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னா நீங்க கண்ணை மூடிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் இந்த கோவில் கொடுத்து பாருங்களேன், உங்களுக்கு எப்படி இது நடந்ததுன்னே தெரியாத மாதிரி நடக்கும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். எங்க அம்மா, நாங்க வந்து செய்யார் தாலுக்கா வடபூண்டிப்பட்டி வில்லேஜ்ல நாங்க வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்ப எங்க அம்மா வந்து ஒரு பொன்னியம்மன் கோயில் ரொம்ப சிதிலம் அடைஞ்சிருந்தது. அது உள்ள போக கூட முடியாது. இந்த தலம் இருக்குல்ல, இதுவே வந்து உடஞ்சு விழுந்து கொஞ்சம் தான் கேப் இருக்கும். ஆனா அதுல போய் எங்க அம்மா பாலாபிஷேகம் பண்ணுவாங்க, விளக்கேத்துவாங்க. இன்னைக்கு அந்த கோயில் பாத்தீங்கன்னா ஜெகஜோதியா இருக்கு. ஆனா அந்த பண்ணும் போதுதான் நாங்க சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அந்த பூஜையெல்லாம் பண்ணி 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 தான் இன்னைக்கு நான் ஒரு சொந்த வீட்டுல இருக்கிற அளவுக்கு என்ன எங்களெல்லாம் உயர்த்தி இருக்குன்னா அது எங்க அம்மா பண்ண பூஜையினாலன்னு தான் சொல்ல முடியும்.
எப்பேற்பட்ட பரிகாரம் பண்ணி சரியாகாதெல்லாம் அந்த இடிஞ்சு போயிருந்த கோவிலுக்கு பண்ணி நாங்க நல்லானோம். அந்த மாதிரி இந்த கோயில் கட்ட முடியாம இருக்கிறதுக்கு நீங்களும் சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுங்க. அப்படி பண்ணும்போது உங்க வாழ்க்கையிலும் நிறைய நல்லதுகள்லாம் நடக்கும். என்னோட வீடியோ கிளிப்பிங்ஸ் மேல அட்டாச் பண்ணிருப்பேன், அதையும் நீங்க பாத்துக்கோங்க. இந்த கோயிலுக்கு எப்படி நம்ம காசு கொடுக்கறது, நான் ஃபாரின்ல இருக்கேன் என்ன பண்றது அப்படின்னா நம்ம ஊர் தலைவரே நான் அதை பத்தி சொல்ல சொல்றேன். அண்ணா சொல்லுங்கண்ணா, எப்படி நாங்க இப்ப ஃபாரின்ல இருக்கோம், இந்த கோவிலுக்கு நாங்க காசு கொடுக்கணும்னா எப்படி கொடுக்கலாம்?
ஏதாவது அக்கௌண்ட் நம்பர் கொடுக்குறோம், இல்லைன்னா இது கூகுள் பே நம்பர் ஏதாவது.
ம் கூகுள் பே நம்பர் அதெல்லாம் கோவில் சார்ந்தது தானா?
ஆ, கோயிலில் சார்.
அதை நீங்க மிஸ்யூஸ் எல்லாம் பண்ண மாட்டீங்கல்ல?
ஆ, இல்லை இல்லை, வாய்ப்பே இல்லை.
ஆ ஓகே.
அதுமாரிலாம் வாய்ப்பே இல்லை.
ம் நீங்க கரெக்டா கணக்கு வச்சுட்டு கணக்கா பண்ணிடுவீங்க.
ஆ ஆ கண்டிப்பாக.
சோ நீங்க அனுப்புற காசுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இவங்க பிரசாதமும் அனுப்புவாங்க. கும்ப கும்பாபிஷேகத்தப்போ உங்க அட்ரஸை நோட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு இன்விடேஷனும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. சோ என்னது, தேர் ஊர் கூடி தேர் இழுக்கிற மாதிரி நம்ம ஊர் கூடி ஆளாளுக்கு ஒரு நூறு ரூபாய்னா கூட இந்த கோயில் நல்லா ரெடி ஆயிடும்.
கண்டிப்பாக மேம்.
ரெடி ஆகும் போது அந்த கும்பாபிஷேகத்தையும் நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். ஆஹ் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியமா நினைக்கிறேன் அண்ணா. எனக்கு இதை பத்தி தெரிய வச்சதுக்கும் என்னை இங்க வந்து வீடியோ எடுக்க வச்சதுக்கும் ரொம்ப நன்றி அண்ணா.
ரொம்ப நன்றி ma'am. Ah, thank you ma'am, thank you.
Thank you so much. So கிருஷ்ணர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு உங்களுக்கே தெரியும். இந்த கோவிலுக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. நீங்க என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண தேவையில்ல, லைக் பண்ண தேவையில்ல, கமெண்ட் பண்ண தேவையில்ல, பார்க்க கூட தேவையில்ல. ஆனா இந்த மாதிரி வீடியோ ஒரு அஞ்சு ஷேர் பண்ணீங்கன்னா யாராவது ஒருத்தர் ஒரு நூறு ரூபாய் நூறு ரூபாய் போட்டா கூட இந்த கோயில் சீக்கிரமா கட்டி முடிச்சிருவாங்க. ஜஸ்ட் ஒரு பத்து லட்சம் ரூபாய் தான் தேவைப்படுது. முக்காவாசி வேலை முடிஞ்சிச்சு, இன்னும் சத்தாபதி வேலை மட்டும் பாக்கி இருக்கா. அதுக்கு மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன் ப்ளீஸ்.
இப்போதைக்கு இந்த ஊர்க்காரங்களோட சேர்ந்து அந்த வரியெல்லாம் வசூல் பண்ணுவாங்க இல்லையா, ஒரு வீட்டுக்கு ஒரு பிரிவுன்னெலாம் போட்டு காசு வசூல் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி காசு வசூல் பண்ணி இந்த அளவுக்கு தான் அவங்க கட்டியிருக்காங்க. இன்னும் ஒரு பத்து லட்ச ரூபாய் இருந்தாக்கா ஸ்தபதி ஒர்க்கு, அப்புறம் இந்த பெயிண்டிங் ஒர்க் அதெல்லாம் நல்லபடியாக முடிச்சிடுவாங்க. தஞ்சாவூர் பெரிய கோயில் கட்டுறதுக்கு ராஜராஜ சோழனே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அது சின்ன கோயிலாக இருக்கட்டும் பெரிய கோயிலாக இருக்கட்டும், எல்லாரோட மக்களோட பணம் இருந்தால் தான் நான் கட்டி முடிப்பேன்னு பெருமாள் மனசு வச்சுட்டாருன்னாக்கா அது யாராலையுமே மாற்ற முடியாது. ஸோ நம்மளுடைய வினை பயனை தீர்க்கறதுக்காகவே இந்த கோவில் கட்டப்படாமல் இருக்குன்னு நான் நினச்சிக்கிறேன். மகா பெரியவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி கோயில்களுக்கு ஒரு ரூபா கொடுத்தா கூட அது ஒரு கோடிக்கு சமம்னு சொல்லியிருக்காரு. ஸோ நீங்களும் அதாவது அந்த அளவுக்கு புண்ணியத்தை கொடுக்குமா, அது நீங்களும் உங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை கொடுத்து இந்த கோவிலை நல்லா கட்டி முடிச்சிட்டாங்கன்னா அதில் உங்களுக்கும் பெரிய புண்ணியம் இருக்கும், எனக்கும் ஒரு சின்ன புண்ணியம் இருக்கும். ராமருக்கு அணில் ஹெல்ப் பண்ண மாதிரி இந்த கோவிலுக்கு நான் சின்னதாக ஒரு ஹெல்ப் பண்ணுறேன். நானும் என்னால் முடிஞ்ச உதவி நான் பண்ணியிருக்கேன், நீங்களும் பண்ணுங்கள்.
உங்களுக்கு டவுட்டே வேணாம், நம்பி காசு போடலாமா, அந்த காசு தூக்கி அவங்க எதனா பண்ணிடுவாங்களா அப்படின்லாம் நீங்க டவுட் பட வேண்டாம். நான் ஊர் தலைவரே பேச வைக்கிறேன். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
என் பேர் கோவிந்தன்.
கோவிந்தன்.
ஆமாம், அது எங்கள் அப்பா வச்ச பேர்.
உள்ளேயும் கோவிந்தன் தான், வெளியிலயும் கோவிந்தன் தானா?
எங்கள் அப்பா சாமியாராக இருந்தார்.
ஆ
இந்த கோயிலுக்கெல்லாம் பூஜையெல்லாம் பண்ணி இருந்தார்.
ஆ
இப்போதான் சமீபத்தில் காலமாயிட்டாங்க.
ஓகே சரி, இந்த கோவில் பத்தி எங்களுக்கு சொல்லுங்கண்ணா. எத்தனை வருஷம் பழமையான கோவில்?
அம்மா, நூ நூறு ஆண்டுக்கு மேலே இந்த கோயில் இருந்ததும்மா.
ஆ
சுற்று வட்டார கிராமம் ஃபுல்லாகவே இந்த ஆயர்பாடினாவே நல்லா ஃபேமஸ்ஸு.
ஃபேமஸ். ஆ
காஞ்சிபுரத்துலனாவே ஆயர்பாடினாவே ரொம்ப ஃபேமஸாக இருக்கும்.
ஆ
இங்கே வந்து சுற்றுலாளர் ஒம்பது தலங்கள் இருந்தாலும் பெருமாள் கோயிலுக்கு ரொம்ப முக்கியத்துவமாக பண்ணுவாங்க இந்த கோயிலுக்கு.
ஆ ஓகே. ம்
நாளடைவில் ஒழுவு ஆரம்பிச்சுது.
ஆ.
ஒழுவு ஆரம்பிச்சதுனால அது எப்படியாவது நம்ம கட்டி ஆகணும்.
ம்.
ரொம்ப சின்னதாக தான் இருந்தது அப்போ.
ம்.
இதே போல சின்ன ஒரு மண்டபமாக இருந்தது
அந்த போட்டோ நான் சைட்ல அட்டாச் பண்றேன், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ம்.
இருந்தது. அது உடச்சிட்டு கட்டணுன்றதுக்கோசம் கட்டிட்டு எவ்வளோ பெருசு கட்டிட்டோம்.
ஆ.
கட்டிட்டு இன்னும் ஒரு ஒரு பத்து லட்ச ரூபாய் இருந்தால் எங்களுக்கு முடிச்சுட்டு உங்களெல்லாம் எல்லாம் நிகழ்ச்சி கூப்பிடலான்னு தான் இருந்தோம்.
ஆ.
எங்களுக்கு அந்த வா வாய்ப்பு கம்மி, சின்ன கிராமம்.
பெருமாள் கோயிலை மட்டும் நீங்க நினைச்சு நீங்க மட்டும் நினைச்சுலாம் பண்ண முடியாது. நான் எங்க கைகள்லாம் சேர்ந்தாதான் பண்ண முடியும்.
அப்படிங்களா?
ம்.
நாங்களும் எங்கெங்கேயோ பார்த்தோமா இது.
சரிண்ணா, இந்த கோவிலுக்குன்னு ஏதாவது விசேஷம் இருக்கா? இங்க வந்தா இத்தனை வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, கல்யாணம் ஆயிருக்கு, அந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்கா?
இப்போ எங்க எங்கிருந்து வெளியே போயிட்டு எல்லாமே அதிகாரிங்கெல்லாம் வராங்க.
ம்.
அவங்க வேண்டுதல் பண்ணிக்கிட்டு தான் வெளியே போனாங்க.
ம். ம்.
அவங்களாம் கூட இன்னைக்கு வராங்க.
ம்.
அவங்களால முடிஞ்சது கொடுத்துன்னு தான் போய்க்கிறாங்க.
ஓகே.
ம்.
அப்ப அவங்க ஏதோ ஒண்ணு ஹிட்டனா.
எல்லாம் மிலிட்ரிக்காரு, போலீஸு, இதே போல் நல்ல முக்கியத்துவ ஆளுங்கள்லாம் எல்லாம் அவங்களால முடிஞ்சதெல்லாம் வேண்டுதல் பண்ணி நல்ல முறையில் நடந்திருக்கு, நடந்து கொடுக்குறாங்க.
ஓகே, அது நடந்ததுனால கொடுக்குறாங்க. ஓகே, முக்கியமா என்ன வேண்டுதல் அண்ணா இந்த கோயிலுக்கு வந்தா நடக்குது?
குழந்தையே இல்லாதவங்கெல்லாம் இதில் வேண்டிக்கின்னு போகிறாங்க.
ம்.
அந்த வேண்டுதல் மூலியமாக பகவானுடைய அருளால் அது நடக்குது.
ம். ஓகே, சரி, ஓகே.
ம்.
இங்க நிறைய பேருக்கு குழந்தை இல்லாதவங்களாம் இங்க வந்து வேண்டிட்டு போயிட்டு அந்த காசு கொடுத்தே இந்த அளவுக்கு கட்டிட்டு இருக்கிறாங்க போல. இன்னும் கொஞ்சம் காசு இருந்தா இந்த கோயில் முடிச்சிடுவாங்க. சோ உங்களுக்கும் ஏதாவது தேவைகள் இருக்கும், அந்த தேவைகள்லாம் இல்லைன்னா கூட நான் சர்வீஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கூட இந்த ஆயர்பாடியில இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணலாம்.
ஆமாம், ஸ்ரீ வெங்கடேஷ் பெருமாள்.
ஆனா மேல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் தான் இருப்பாரு, உள்ளதான் வந்து வெங்கடேச பெருமாள் இருப்பாரு. கும்பாபிஷேகம் அன்னைக்கு நம்ம எல்லாரும் மீட் பண்ணணும். அப்ப நம்ம எல்லாத்தையும் அதை பத்தி பேசிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். குறைஞ்சபட்சம் அஞ்சு பேருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா நான் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவேன். பெருமாளோட அனுகிரகம் உங்களுக்கு முழுசா கிடைக்கும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.